வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டேன்னா, அந்த இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் பயங்கரமாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? அது உலகமே தெரிஞ்சு வருத்தத்தில் ஆழ்ந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சண்டையை நான் நிறுத்த போறேன் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னார். அந்த ஆள் பேர் என்னது?
ம்.
டக்கு டக்குன்னு சொல்லு. ட்ரம்ப்.
ம்.
சரியா? எல்லா போரையும் நிறுத்திட்டு எனக்கு நோபல் பரிசு கொடுங்கன்னு சொன்னோன்னே நேற்று நோபல் பரிசு கமிட்டி வந்து கொடுத்தாங்களா?
ம்ஹும்.
கொடுக்கல, அது வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. சரியா? அந்த ஆத்திரத்தில் வேற இருந்தாலும் உட்காந்துருக்கிறாரு. இப்போ இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் சண்டையை நிறுத்த போறேன்னு சொல்லி எங்க வந்துக்கிட்டு உச்சி மாநாடு நடக்குது? எகிப்துல. சரியா? அங்க அந்த உச்சி மாநாட்டுக்கு எல்லாரும் போய் எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய அதிபர்களும் வர்றாங்க. நம்ம மோடிக்கும் 56க்கும் வர வர சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் விரும்பக்கூடிய விஷயம் என்ன? சண்டை கண்டினியூஸாக நடக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை அமைதி வேணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமே.
அமைதி வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த உலக மகா நடிகர் இருக்காரு பத்தியில இந்த ட்ரம்ப், கொஞ்சம் நடிக்காம சரியா ஒரிஜினலா உண்மையிலேயே அக்கறையோட அந்த சண்டையை நிறுத்துறதுக்கான முயற்சியை செஞ்சா நாம எல்லாம் பாராட்டுவோம்.
ம்.
சரியா? அதை பத்தி தான் இப்போ நாம பேச போறோம். இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா?
ம்.
குடுக்கல் வாங்கல் பிரச்சனை. இப்போ உன் வீட்டில் வந்து நீ உன் வீடு இருக்கு, உன் வீட்டு திண்ணையில் ஒரு ஆள் வந்து பயங்கரமாக குளிர்ல நடுங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து படுக்கிறான்டா. நீ என்ன பண்ணுவ?
ம்.
ரொம்ப குளிராக இருக்குது, கொஞ்சம் இந்த திண்ணையில நான் உட்காந்துக்கிறேன் சார் ப்ளீஸ் அப்படின்னு கேட்கும்போது நீ என்னடா சொல்லுவ?
ம்.
சரின்னு சொல்லுவ.
ம்.
சரியா? அந்த குளிரில் படுத்துட்டு இருக்கும்போது லேசாக நடுங்கிக்கிட்டு கிடக்குறான்டா. சரி ஓகே, லேசாக வந்துக்கிட்டு இப்போ இந்த குளிரில் நடுங்காமல் இருந்துக்கோன்னு சொல்லி ஒரு பழைய போர்வையை கூட நீ தருவ. சரி ஓகே, அப்போ படுத்தோடனே கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுது. ரிலாக்ஸ் ஆனே சார் கொஞ்சம் வாசலில் இருக்கிற குடத்துல கொஞ்சம் தண்ணி வந்து குடிச்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னா வச்சுக்கோ. சரி குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற. குடிச்சு முடிச்சு திரும்பி படுத்துக்கிறான். காலையில் ஆயிடுது. அப்புறமேட்டு நீ எல்லாம் டீ சாப்பிட்ற, அவன் உட்காந்துருக்கான், அவனையவே பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு என்ன பண்ண, பார்க்க வச்சுட்டு டீ சாப்பிடுவியா? இந்தாப்பா நீ ஒரு டம்ளர் டீ சாப்பிடுன்னு சொல்லி கொடுப்ப. டீயை வாங்கி குடிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு 8 மணிக்கு என்ன பண்ணுவ? ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வருவ. சார் நானும் அங்கிட்டு ஒரு ஓரமாக தண்ணியில் குளிச்சுக்கிறேன் சார். சரி குளிச்சுட்டு வாப்பான்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீ என்ன இட்லி சாப்பிடுவ, அவனுக்கு 4 இட்லியை கொடுப்ப. இப்படி ஒண்டை வந்த பிடாரி தான் யாரு? இஸ்ரேலு. எங்க? பாலஸ்தீனர். புரியுதா? அங்க வந்து லைட்டா உள்ள நுழைஞ்சு உட்கார வந்தவங்க கடைசியில என்ன நினைச்சிட்டான் அந்த ஒண்டை வந்த பிடாரிய அந்த இஸ்ரேலுக்காரன், பரவாயில்ல இவங்க வீட்டில் எல்லா பொருளும் வச்சிருக்காங்க, சாப்பாடு சாம்பார் டீ காப்பி எல்லாம் வச்சிருக்கிறாங்க, நமக்கு தான் ஒன்றுமே இல்லை. இவன் வேற பார்க்கறதுக்கு நல்லா இழுச்சா பையன் மாதிரி இருக்கிறான், நல்லா பார்க்கறதுக்கு வட்ட பையன் மாதிரி இருக்கிறான், நல்லா மொட்டை மண்டையன் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு யாரடா நினச்சாங்க?
ம்.
உடனே தான் நினச்சாங்க.
ம்.
சரியா, பார்க்கறதுக்கு பார்த்தா எது எது கேட்டாலும் கொடுத்துட்றேன், அதனால இவன் மண்டையை முதல்ல பார்க்கணும்னு சொல்லிட்டு டாய்ன்னு சொல்லி உன்னை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கீழே போட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து பூந்துக்கிட்டா இது நியாயமா? நியாயமே இல்லைல்ல. அறமான செயலா இது? உதவி செஞ்சவனுக்கு கொடுக்கக்கூடிய நன்றி இதுதானா? இந்த வேலையை தான் யார் செய்யறா? யூதர் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கான் பார்த்தேல்ல, கேடுகட்ட நெதன்யாகு. அவன் வந்துக்கிட்டு காசா மேல பயங்கரமா சண்டை இழுத்து அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், அப்பாவி பெண்கள் அத்தனை பேரையும் அடியோட நாசம் பண்ணி அந்த நாட்டையே உருக்குலைச்சு, யாருடைய ஹெல்ப்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ, யாருடைய ஹெல்ப்ல இந்த மோடி, இந்த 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 கேடுகட்ட ட்ரம்ப் இருக்கான் பத்தியில, 75 வயசு கலடு, நோபல் பரிசு கொடு, நோபல் பரிசு கொடுன்னு பைத்தியம் ஒன்று அலையுது பாரு.
ம். ம்.
இந்த ஆளு துப்பாக்கியை கொடுத்து அவனை சுடுன்னு சொல்லி துப்பாக்கியை வா அள்ளி அள்ளி இந்த நெதன்யாகுட்ட கொடுக்க அவன் வந்து அந்த ஆளுகளை விட்டு துடுத்தார். தட தடன்னு அந்த இருக்கக்கூடிய குழந்தைகளை கொன்னா இது நியாயமாகுமா? இப்படிதான் கடந்த காலம் 2 வருஷமா அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல அந்த 56 இன்ச்சு இருக்கு தெரியுமா? இந்த 56 இன்ச்சு யாருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு கேட்டா, ஒண்ணு திடீர்னு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதுடா. இங்க இருக்கிறவங்க கழுவி கழுவி ஊத்திட்டாங்க. முந்தானத்தை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு? அந்த போர் நடக்கிறதுக்கு கண்டனம் தெரிவிச்சு இங்க ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுல்ல, எல்லாரும் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்பாவி மனிதர்கள் கொல்லப்படுவதற்கு சப்போர்ட் பண்றாங்க, கொல்லப்படக்கூடாதுன்னு. இந்த 56 இன்ச்சு மட்டும் யாருக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு கேட்டா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுடா. எப்படிப்பட்ட கேடுகட்ட பொறுக்கிகள்லாம் இந்த நாட்டை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இப்போ வந்துட்டு என்ன வலிக்கிறாங்க? ஒட்டு மொத்தமா நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? போரு போரு போர்ல நிறைய பேர் சாகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப அழுகையா வருது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்டா. அந்த சொல்ற கிழடன் பேர் என்ன தெரியுமா? ட்ரம்ப். இதெல்லாம் எல்லாம் எவனாவது கேன பையன் இருந்தானா அதை நம்புவானாடா? கேன பையன் கூட நம்ப மாட்டான்டா. ஏன்னா அப்படி ஒரு அப்பட்டமான தெரியக்கூடிய உண்மை அது. இஸ்ரேல் இன்னைக்கு வரைக்கும் குண்டு போட்டுக்கிட்டு இருக்குது. பல லட்சம் குழந்தைகளை கொன்னு குமிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு பார்க்கவே ரத்த கண்ணீர் வருது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு எங்க போய் வா எல்லாரும் பேசலாம், சண்டையை நிறுத்தலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூப்பிடுறான்டா அந்த ஆளு. எங்க நடக்க போகுது இந்த பிரச்சனை? இந்த உச்சி மாநாடு எகிப்துல. யார் யார் வர்றா?
ம்.
யூகே, அந்த லண்டன்ல இருக்கிறார்ல பிரதமர் ஸ்டைமர், அவர் வர்றாரு.
ம்.
இங்க இருக்கக்கூடிய மோடி இருக்கிறார்ல, லேசா தலை செஞ்சா கூட நம்ம 56 கிளம்பி போயிடுவாரு. இன்னைக்கு இவர் போறாரா தெரியல, கூப்பிட்டுருக்காங்க, சரியா போறாரு. அந்த ட்ரம்ப் அங்க போறா. அப்படி அந்த பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கான் பாரு, அந்த கேடுகட்ட ரத்த காட்டேரி, அவனும் போறான். காசால இருக்கக்கூடிய தலைவர்களும் போறாங்க. இப்போ நாம விரும்பக்கூடிய விஷயம் என்ன? சண்டை நிறுத்தப்படணும் உடனடியா, அதுதானே.
ம்.
சண்டை நிறுத்தப்படணும் உடனடியாக. அங்க பசியில வாடக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? உணவு. செஞ்சிலுவை சங்கம் மூலமா அங்க அந்த ஏரியாக்குள்ள, அந்த கேட்டுக்குள்ள செஞ்சிலுவை சங்கங்கள் மூலமா போகக்கூடிய உணவு இருக்கு தெரியுமா? அந்த உணவு அங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். அந்த உணவு கொண்டுட்டு போற லாரி டேங்கரை குண்டு போட்டு அடிக்கிறாங்கடா இந்த இஸ்ரேல்காரங்க. இது எவ்வளவு கொடுமை.
ம்.
அங்க காயம் அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? காயம் அடைஞ்சு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா அந்த பாலஸ்தீன மக்கள். அவங்களுக்கு மருத்துவ உதவி உடனடியாக வழங்கப்படணும். இது இல்லாம வர இப்ப என்ன காலம், அங்க பயங்கரமா குளிர் வரக்கூடிய காலகட்டம். பயங்கர குளிர் வரக்கூடிய, அவங்க ஒவ்வொரு நாள் இரவையும் ரொம்ப பயங்கர கொடுமையாக தானே கழிப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு இருப்பிடத்தை, டென்ட்டை உருவாக்கி தரணுங்கிறது நம்மளுடைய விருப்பம். இது அத்தனையுமே எங்க பேசப்படணும்? அந்த எகிப்துல நடக்கக்கூடிய கூட்டத்துல பேசப்படணும். பேசப்பட்டுட்டு உண்மையிலே இந்த ரெண்டாம் கட்ட புரோக்கர் வேலை பார்ப்பாங்க தெரியுமா? அங்கேயும் இங்கேயும் அள்ளு செல்ற புரோக்கர் வேலை பார்ப்பாங்க தெரியுமா? அந்த புரோக்கர் வேலையெல்லாம் பண்ணாம உண்மையிலேயே இந்த மக்களை வந்துக்கிட்டு பாதுகாக்கணும். அந்த மக்கள் மேல அன்பும் அக்கறையும் இருந்துச்சுன்னா உண்மையிலே போரை நிறுத்தணும். அப்படி நிறுத்துனா யார் நோபல் பரிசு கொடுப்பா? அடுத்த வருஷம் கூட கொடுப்பாங்க. இந்த நோபல் கமிட்டி பரவாயில்ல, இந்த கார்டை வந்து உண்மையிலே போரை நிறுத்தி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொடுப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா? அடுத்த வருஷம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? 2 வருஷம் போர் நடத்தி இத்தனை பேர் செத்தாங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் யாரா? இஸ்ரேல் தானே.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் இஸ்ரேல் தானே. அதுக்கு துணை போனது யாரு? துணை போனது இந்த ட்ரம்ப் தானே.
ம்.
அதெல்லாம் கணக்கில் பார்ப்பாங்கல்ல. நேற்றுக்கு நோபல் பரிசு அறிவிச்சாங்க பார்த்தீங்கல்ல, மரியா சரகுவா, அவங்க மேலேயே பயங்கரமான ப்ரெஷர் இருக்குடா. எப்படி நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் நோபல் பரிசு கொடுக்கலாம்னு சொல்லி அவங்களையே பயங்கரமாக வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க நாட்டில் சண்டை நடக்குதுல்ல, பொலிவிதியில் வெனிசுலால, அங்கே சண்டை நடக்கும் போது அவங்க யார்கிட்ட போய் சப்போர்ட் கேட்குறாங்க? இந்த கேடு கிட்ட பொறுக்கியிருக்கான் பத்தில இஸ்ரேலில் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு, அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருக்காங்க. யாரு? இந்த மரியா. அதனால இந்த மாதிரி இந்த இஸ்ரேலுக்கிட்ட போய் உதவி கேட்ட இந்த லேடிக்கு எதுக்கு வந்துக்கிட்டு இந்த நோபல் கமிட்டி அமைதிக்கான நோபல் பரிசை கொடுத்துச்சுன்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்போ போர் வன்முறை எந்த இடத்துல நடந்தாலும் அதற்கான ஆதரவை உலக நாடுகள் எங்கேயுமே தராது. அப்படித்தானே? அதுதானே உண்மை. 2 பேரும் அடிச்சு கிடக்குறாங்கன்னா இன்னும் மேலும் போய் அடிச்சுக்குங்கிறான்னு நீ சொல்லுவியா? சண்டையை விலக்கி விட தானே போவ. அப்போ உண்மையிலே சண்டை நிறுத்தப்படணும், சரியா? சும்மா டம்மியா சண்டை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு நீ சீன் போட்டேன்னு வச்சுக்கேன், இங்க எவனும் ஏமாந்த சோனகிரி கிடையாது, ரைட்டா? அதனால இன்னைக்கு சாயந்தரம் என்ன கூத்து வருதுங்கிறத பார்ப்போம்.
பாய்.